மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்கள் எங்கே, எப்பொழுது, யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி, மகரம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் 10வது வீடு, கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது தொழில் காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய வீடுங்க. மகரம்ங்கிறது சர ராசி, சர லக்னம். இதற்கு உத்திராடம் 3 பாதங்கள், திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 2 பாதங்கள். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க மகர ராசி நண்பர்கள். மகர லக்னத்துல பிறந்திருந்தாலுமே இந்த நட்சத்திரத்துல ஏதாவது ஒன்று லக்ன நட்சத்திரமா இருக்குங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையான சிந்தனை உடையவங்களாகவும் அதே மாதிரி முன்கோபம் அதிகமாக இருக்கவங்களாகவும் இருப்பாங்க. எதையுமே வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களாகவும் எதையுமே எளிதில் நம்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் கோபம் இருக்கும், டென்ஷன் ஆவாங்க. பொதுவாகவே தலைமை பண்பு உடையவங்களாக மகர ராசியில பிறந்தவங்க இருப்பாங்க. தலைமை பண்பு இவங்க கிட்ட இருக்கும், ஆளுமை திறனும் இவங்க கிட்ட இருக்கும். இந்த மகர ராசி மகர லக்னத்துக்குன்னே ஒரு தனி சிறப்பு என்னன்னா, இந்த சனி பகவான் தான் இந்த ராசி அதிபதி, லக்னாதிபதி. இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது எதையுமே நேர்மையான கண்ணோட்டத்தோடு அவங்க பார்ப்பாங்க. இதுதான் இவங்க கிட்ட இருக்க ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே இந்த காலகட்டத்தில் நெகட்டிவாகவே போயிடுது. இதுதான் பிரச்சனை. இந்த காலகட்டத்தில் ரொம்ப நேர்மையாக இருந்தாலுமே சில பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருப்போம். இந்த அடிப்படையில் இதுவுமே ஒரு பிரச்சனை தாங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எங்கே, எப்பொழுது, யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், இந்த நேரத்தில் இது ஒரு அவசியமான பதிவுனே சொல்லலாம். மகர ராசி அன்பர்கள் ஒரு வேலையில இருக்கீங்க, பெரும்பாலும் உங்களுக்கு தலைமை பண்பு அதிகம். அதனாலேயே உங்களுக்கு ஒரு தலைமை பதவியில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலானோர் தலைமை பதவியில நீங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த தலைமை பதவியில இருக்கும் பொழுது வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு எதிர்பாலினத்தவரின் நட்பு, காதல் போன்ற விஷயங்கள்லாம் ஈஸியாவே அமைஞ்சிரும். அல்லது நீங்களே அமைதியா இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில ஈர்ப்பு ஏடும். இந்த விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிர்பாலினத்தவரிடம் ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. இது உங்களுடைய பெயரை நல்ல பெயரா வச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதை மாதிரி ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்பட்டு வேலையை விட்டு விலகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அடுத்தது, நீங்க மேலதிகாரியா இருக்கீங்க அப்படின்னா உங்களை கீழே பணிபுரியறவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க எல்லாரையுமே அரவணைச்சு போகக்கூடிய எண்ணம், எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க தான் நீங்க. எல்லார்கிட்டையுமே சமமாக பழகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஆன்மீகத்திலையுமே அதிக ஈடுபாடு இருக்கக்கூடியவங்க. இந்த அடிப்படையில தனக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்ட நீங்க ரொம்பவே கேஷுவலா பேசுவீங்க. உங்களுடைய பர்சனல் கூட நீங்க ஷேர் பண்றீங்க.
இந்த காரணத்தால இதுவே உங்களுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். உங்களுக்கு வந்து நேரம் சரியில்லை அப்படின்னாலே அவங்களால உங்களுக்கு வேற மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு இருக்கு. நீங்க சொன்ன விஷயத்தையே வந்து உங்களுக்கு திருப்புற மாதிரி பேசக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. நீங்க சொல்றது எல்லாத்தையுமே அவங்க கேட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களை பத்தி அவங்க மட்டமா பேசக்கூடியவங்களாக உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்களா இருப்பாங்க. எல்லாரையுமே நான் சொல்லலை, உங்களுக்குன்னே சில பேர் வருவாங்க. இந்த மாதிரியான நபர்கள் கிட்ட நீங்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா உங்களுடைய வார்த்தைகள்ல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. உங்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் தனம் குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் உங்களுக்கு சனி பகவான் தான். நாக்கிலேயே சனி இருக்கு. நீங்க ஏதாவது சொல்ல போய் அது வேற பிரச்சனையை கிளப்பி விடுற மாதிரி கொண்டு போகும். ஸோ நீங்க அவங்க கிட்ட ரொம்பவே கவனமா பேசணுங்க. நீங்க வந்து மேல் அதிகாரியா இல்லை, தலைமை பதவியிலே இல்லை, நீங்க வந்து சாதாரணமாக ஒரு பணியாளர் அப்படின்னாலுமே உங்க கூட பணிபுரியறவங்க கிட்ட நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். நீங்க வந்து ஒரு இடத்துல வேலை செய்றீங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்தா ஆண்கள் கிட்டேயே பிரச்சனை, பெண்ணாக இருந்தா பெண்கள் கிட்டேயே பிரச்சனை. நீங்க ரொம்பவே கவனமா இருந்துக்கணும் இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட. இந்த இடத்துல போட்டி பொறாமை போட்டு கொடுக்கறது, வேலையை காலி பண்றது, இது மாதிரி பிரச்சனையெல்லாம் கூட இருக்கிறவங்களாலேயே நடக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த மகர ராசி மகர லக்னத்துல பிறந்தவங்க எந்த இடத்துல வேலை செஞ்சாலுமே வேலையில ஒரு சிக்கல், ஒரு இடமாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி இடமாற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஒன்று சக பணியாளர்களால, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்களால ஏதோ ஒரு வகையில பிரச்சனை இருக்கும். சரி, நீங்க வந்து ஒரு சாதாரண பணியாளர்னு இருக்கும் பொழுது உங்களுக்கு மேலதிகாரியால சில பிரச்சனைகள், டார்ச்சர் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நீங்க கர்மஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சனி பகவானின் ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க. இதுதான் காரணம். வேலை செய்யற இடத்துல இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை நீங்க தாண்டி போகும் பொழுதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க முடியும். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயங்க, நீங்க வார்த்தைகள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும். முதல்ல சொன்ன மாதிரி உங்களோடு நீங்களே கவனமா இருக்கணும். யார்கிட்ட எது பேசினாலுமே உங்க வார்த்தைகளை நீங்க வாட்ச் பண்ணணும். அப்பதான் வந்து நீங்க எந்த பிரச்சனையிலுமே சிக்காம குடும்ப உறவுகள்ல ரொம்பவே நிலைச்சிருக்க முடியும். முதல்ல சொன்ன மாதிரி நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் பாதகாதிபதியாக செவ்வாய் வராருன்னு. ஸோ குடும்ப உறுப்பினர்களால உங்களுக்கு ஒரு பகை இருக்கும். வீடு, சொத்து, வண்டி, இதுல கூட சில பிரச்சனைகள், பூர்வீக சொத்து, பூர்வீக நிலம், பூர்வீக சொந்தங்களால சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வார்த்தைகள்ல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. முக்கியமான ஒரு விஷயம் மகர ராசி அன்பர்களுக்கு, அதாவது உங்களுடைய ராசி உங்களுடைய லக்னத்துக்கு 7வது வீடு கடகராசி. அப்போ கடகத்துக்கு அதிபதி சந்திரன். மகர ராசி மகர லக்னத்துல பிறந்தவங்க, குறிப்பா இந்த இடத்துல மகர ராசின்னு எடுத்துக்கலாம். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு குறிப்பா காதல் விவகாரங்கள் கண்டிப்பா இருக்கும். ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு ரூபத்துல வந்துடும். இந்த இடத்துல திருமணத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அஃபெக்ஷன் ஏற்படுது அப்படின்னாலுமே அந்த அஃபெக்ஷனை நீங்க சரியான முறையில தேர்ந்தெடுக்கணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமே வந்து ஒரு 75% மக்களுக்கு வந்து காதல் வருது. ஆனால் வந்து மகர ராசியில பிறந்தவங்களுக்கு அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த காதல் அஃபேரை நீங்க சரியான விதத்துல சூஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு திருமணத்திற்கு பிறகு ஒரு கருத்து வேறுபாடுகளோடு வாழ்க்கை ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு வாக்குவாதங்கள், ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு லைஃப் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள்னு போய்கிட்டே இருக்கிறது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். நீங்க வந்து காதலே பண்ணலை, அமைதியாக தான் இருக்கீங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? கண்டிப்பா திருமணம் செய்யும் பொழுது, வரன் பார்க்கும் பொழுது கண்டிப்பான சரியான வரன்களை பார்த்து, ஒரு ஜோதிடத்தை பார்த்து, உங்களுடைய ஜாதகத்தை பொருத்தம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க கல்யாணம் பண்ணணுங்க. இல்லை நான் பெயர் பொருத்தமோ நட்சத்திர பொருத்தமோ பார்த்து திருமணம் பண்ணிட்டேன் அப்படின்னா திருமணத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து ஜாதகம் பார்த்துட்டு பொருத்தங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுங்க. நீங்க மகர லக்னமா இருந்தீங்க அப்படின்னா இந்த தசாபுத்தி விவரங்கள் நான் உங்களுக்கு அடுத்த பதிவுல சொல்றேன். இதுவே வந்து நீங்க வேற லக்னமா, மகர ராசியா மட்டும் இருக்கிறீங்க, வேற லக்னமா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா இது 50% யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அப்போ யாருடன் நீங்க கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்க உஷாரா இருக்கணும், எங்க இருக்கணும் இப்படிங்கிற விஷயத்த எல்லாருக்குமே பொருந்தும். இப்போ நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசி மகர லக்னத்துல பிறந்தவங்க கடவுள் பக்தி அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். கடவுளுடைய ஈடுபாடு அதிகமாக இருக்கும். எவ்வளவுதான் பெரிய பிரச்சனை வந்தாலுமே அதுல இருந்து வெளியே வரக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. அதுலேயே வெற்றி பெறக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க விழணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி கண்டிப்பா நீங்க வளர்ந்து காட்டுவீங்க. அதனால பெரிய அளவுக்கு நீங்க பயப்படணும்னு கிடையாதுங்க. ஆக மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.